Welcome back to lucky vaappaakadai. Lucky vaappaakadai YouTube சேனலுக்கு உங்களை வரவேற்கிறேன். நான் உங்கள் லக்கி ரியாஸ். முதல்ல அனைவர் மீதும் இறைவனுடைய சாந்தியும் சமாதானம் உண்டாகட்டுமாக. இதை கொஞ்சம் கவனிங்க. இப்போ நம்ம பார்க்க போகிற ஐட்டம் பார்த்தீங்கன்னா மார்க்கெட்டில் பஜாரில் எங்கேயுமே கிடைக்காது. இந்த குவாலிட்டி இந்த டிசைன்ஸ் வந்து மார்க்கெட்டில் கிடைக்கவே கிடைக்காது. ஒன்லி அதாவது இன்ஸ்டாகிராம் யூடியூப்பில் மட்டும் ஷேர் பண்ணக்கூடிய புது ஐட்டம், புது டிசைன், புது குவாலிட்டி. இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா மார்க்கெட்டில் இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா அது ப்ரைஸ்னால் இந்த மாதிரி ஐட்டம் இது கிடைக்காது. இந்த மாதிரி ஐட்டமே த்ரீ நைன்ட்டி ஃபோர் நைன்ட்டி வரும். பட் நம்ம lucky vaappaakadai ப்ரைஸ் என்னென்னு பார்த்தீங்கன்னா இப்போ காமிக்கிற பாருங்க, என்ன ஐட்டம் காமிக்கிற பாருங்க. சூப்பரான நைட் வேர், அருமையான pure Swiss cotton, hundred percent Swiss cotton nighty, super nighty, three fourth hand, three fourth hand, double X L size. இந்த டிசைனும் இந்த குவாலிட்டி ரொம்ப சாஃப்டாக இருக்கும். Pure Swiss cotton. இந்த குவாலிட்டி இந்த டிசைன் மார்க்கெட்டில் வாங்கவே முடியாது. அதே மீறி ரேராக எங்கேயாவது கிடச்சிதுன்னா இந்த ப்ரைஸுக்கு சான்ஸே இல்லை. Three ninety five four ninety five கம்மி எங்கேயும் வாங்க முடியாதுமா. பட் நம்ம lucky vaappaakadai ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா வெறும் நூற்றி தொண்ணூற்றி அஞ்சு, one ninety five free shipping. நாலு பீஸ் வேணால் ஃப்ரீ ஷிப்பிங், சான்ஸே இல்லை, எங்கே வாங்க முடியாது. ஒன் நைன்ட்டி ஃபைவ்க்கு சாதாரண நைட்டே கிடைக்காது. அதாவது ஒன் நைன்ட்டி ஃபைவ்க்கு சாதாரண சின்ன குழந்தைங்களுக்கு சாக்லேட் பிஸ்கெட் வாங்குற ரேட்டுக்கு பக்க லைஃப் லாங் மெயின்டைன் பண்ணக்கூடிய அருமையான pure Swiss cotton branded catalogue type நைட்டிமா. சூப்பரான டிசைன், டிசைன்ஸ்லாம் பாருங்க ரொம்ப ரொம்ப அருமையாக இருக்கும். ரொம்ப வித்தியாசமான design, fully checked, full check colours பாருங்க. இது ப்ரௌனு, இது மெரூன் மாதிரி, மெரூன் கிடையாது, இது ப்ரௌன். என்ன கலர்னு பேர் சொல்லவே தெரியாது. எல்லாமே அருமையான டிஃப்ரெண்ட்டான கலரு. மொத்தம் இதில் பார்த்தீங்கன்னா வந்து அஞ்சு கலர், அஞ்சுமே அருமையான கலர், சூப்பர் டிசைன். நெக்ஸ்ட் நீங்கள் பார்க்க போகிற ஸ்டைப்ஸ், அதே இதில் ஸ்டைப்ஸ், ஃபுல் கிராஸ் டைப்ஸ், அருமையான கிராஸ் டைப்ஸ். கலர்ஸ் எல்லாம் ரொம்ப ரொம்ப வித்தியாசமாக இருக்கு பாருங்க. Double X L size, three four hand, ஐம்பத்தாறு inch height, pure Swiss cotton, branded fancy catalogue model. எங்குமே ஒன் நைன்டி ஃபைவ்க்கு சான்ஸே இல்லாத ஃப்ரீ ஷிப்பிங், வாய்ப்பே கிடையாதுமா. முடிஞ்ச அளவுக்கு சீக்கிரம் ஆர்டர் பிளேஸ் பண்ணுங்க. ஏன்னா பீஸ் ஒரு ஒரு எழுபது எண்பது பீஸ் தான் வந்திருக்கு. போட்டு பத்து நிமிஷத்தில் முடிஞ்சிடும். சீக்கிரம் ஆர்டர் பிளேஸ் பண்ணுங்க. திருப்பி திருப்பி நான் சொல்கிறதான், கொஞ்சம் சீக்கிரம் ஆர்டர் பிளேஸ் பண்ணுங்க. அப்போ நம்ம சேனல் பிடித்திருந்தா சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துட வேண்டாமா. ஏன்னா வாப்பா கடையை பொறுத்த வரைக்கும் ஆஃபர் ஐட்டம் மட்டும் தான் போடுவேன். சப்ஸ்கிரைப் பண்ணி வைங்க, கண்டிப்பாக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். சப்ஸ்கிரைப் பண்ணால் மட்டும் பத்தாது, பெல் ஐக்கன் கிளிக் பண்ணுங்க. அப்போ தான் அப்டேட்ஸ்லாம் வந்துட்டு இருக்குது பாருங்க. அருமையான ஸ்டைப்ஸ், ரெண்டு கலர்மா, சூப்பர் கிராஸ் டைப்ஸில் வந்து ரெண்டு, ஒரு ப்ரௌனு ஒரு க்ரீனு. இது பக்கா ஸ்விஸ் காட்டனில். அடுத்து பாருங்க, புள்ளி ரஜுவாடி, சூப்பர் ரஜுவாடி. இந்த ரஜுவாடி பொறுத்த வரைக்கும் இந்த ஸ்டைல், இந்த இந்த ஜிப் ஸ்டைல் மாடல் வந்து உங்களுக்கு இந்த ரேஞ்சுக்கு வாங்கவே முடியாது. சவால் விட்டு கூறுறேன், எந்த கடையிலும் வாங்க முடியாது, எந்த பஜாரில் கிடைக்கவும் செய்யாது. இல்லை கலர்ஸ் பாருங்க, அருமையான கலர். மொத்தம் நாலு கலர் இருக்குது, டிஃப்ரெண்டான அஞ்சு கலர். க்ரீனு, ஒரு பேரட் க்ரீன், ஒரு பிங்க்கு, ஒரு பிங்க்கு, ஒரு பெப்சி, ரேர் பெப்சி. அதாவது நைட்டில் வராத கலர். ஏன்னா இந்த கலரை பொறுத்த நைட்டில் வந்து ஃபேட் ஆகுன்னு சொல்லுவாங்க. பட் நம்ம கடை பிராண்டட் ஐட்டத்தை பொறுத்த வரைக்கும் ஹண்ட்ரட் பர்சன்ட் குவாலிட்டி, கலருக்கு எல்லாமே கேரண்டிமா. அருமையான கலர். அடுத்து பாருங்க, அடுத்து சிம்பிள் ஃபிஃப்டி ப்ளஸ், ஐம்பது வயசு மேலே ஆச்சு, சிம்பிளாக எனக்கு போதும், மைல்டாக வேணும் ஆசைப்பட்டீங்கன்னா அந்த பாருங்க மைல்டு ஃப்ளார், அருமையான பிரிண்டட் மைல்டு ஃப்ளார். இதில் கலர்ஸ் பார்த்தீங்கன்னா எல்லாம் இங்கிலீஷ் கலர் உங்களுக்கு. இந்த இது ஒரு கலர், இந்த இது ஒரு கலர், இது ஒரு கலர், இது ஒரு கலர். மொத்தம் அஞ்சு அஞ்சுமே அருமையான கலர். பேர் சொல்ல தெரியாத கலர். இது மட்டும் கோல்டு, இது க்ரீன் மாதிரி, ப்ரௌனு, இது பிங்க் மாதிரி, எல்லாம் மாதிரி கலர்ஸ் எல்லாமே உங்களுக்கு. அடுத்து பார்த்தீங்கன்னா ஒரு அருமையான பிரிண்ட் தான். இதுவும் அப்படி தான். இதுவும் ஃப்ரோசன் பிரிண்ட், அருமையான ஃப்ரோசன் பிரிண்ட், சூப்பராக இருக்கும். இது வந்து நேவி ப்ளூ, ப்ரௌன், இது ஒரு ப்ரௌன், இது மெரூனு, இது ப்ரௌனு, இது நேவி ப்ளூ. மொத்தம் மூணு கலர்மா. அடுத்து நீ இது லைட், இதெல்லாம் சான்ஸே இல்லை. பாருங்க, இந்த நைட்டு நீ பார்த்துருக்கவே முடியாது. பக்கா branded, super peach colour, only light shade தான் வரைக்கும் பாருங்க. அருமையான ஷேடு, ரொம்ப நீட்டு. ஜிப் மாடல் உங்களுக்கு தான். ஜிப் மாடல், நெக்கில் வந்து ஃபுல் ரவுண்ட் நெக் வரும். சூப்பர் ஸ்டைல் இது. உங்களுக்கு கலர்ஸ் பாருங்க, வித்தியாசமாக கலர்ஸ் எல்லாமே. இது ஒரு லைட்டு, பேர் சொல்கிறதுக்கு கலர் லைட்டு க்ரீன் பாருங்க. இது ஒரு இங்கிலீஷ் கலர், இது ஒரு லாவெண்டர் மாதிரி, இது ஒரு பிங்க். மொத்தம் அஞ்சு அஞ்சுமே அருமையான கலர். நைட்டில் வராத கலர், பஜாரில் கிடைக்காத கலர், கிடைக்காத டிசைன், கிடைக்காத குவாலிட்டி. ரொம்ப சாஃப்ட் Swiss cotton, சூப்பர் பாந்தினி, அருமையான பாந்தினிமா. இல்லை கலர்ஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அது ஒரு லாவெண்டர், இது ப்ரௌன், இது ஒரு ரெஸ்ட்டு, ஒரு ப்ரௌனு, ஒரு க்ரீன். மொத்தம் நாலு கலர். அடுத்து நீங்கள் பார்க்க போகிறது ஒரு ஃப்ரோசன் ஸ்டைல். இது frozen flower. Frozen flower super colour, பிரைட்டாக இருக்கும், அருமையாக இருக்கும். ஃபுல் நெக்கில் பைப்பர் கூட வரும் உங்களுக்கு. இல்லை கலர்ஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு க்ரீனு, ஒரு ப்ரௌனு, ஒரு க்ரீன், டார்க் க்ரீன், ஒரு டார்க் ப்ரௌன். மொத்தம் நாலு கலர், நாலு அருமையான கலரு. அடுத்து பட் ஸ்மால் இந்தாங்க, சூப்பர் லாவெண்டரில் ஸ்மால் ஃப்ளவர், அருமையான ஃப்ளவர்மா, சூப்பராக இருக்கும். இங்கே பாருங்க, பக்கா ரஜவாடி, சூப்பர் ரஜவாடி. கொஞ்சம் டைம் ஸ்பீடாக போயிட்டு இருக்குதுமா, ஸ்பீடாக முடிச்சிடலாம் வீடியோவை. இது ஒரு பாருங்க, இது ஒரு பெப்சி. அதே இதில் பார்த்தீங்கன்னா ஒரு ராமர் க்ரீனு, ஒரு ஃப்ளோரசன் க்ரீனு, ஒரு ப்ரௌனு, ஒரு பிங்க்கு. மொத்தம் நாலு அஞ்சு கலர், அஞ்சுமே அருமையான கலருமா. அடுத்து நீங்கள் பார்க்குற புது டிசைன், நைட்டில் வராத டிசைன், வராத டைப்பு, சூப்பராக இருக்கும். இந்த பாருங்க, இதில் வந்து கலர்ஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு நேவி ப்ளூ, ஒரு ப்ரௌனு, ஒரு லாவெண்டர், மொத்தம் மூணு கலர், மூணுமே அருமையான கலருமா. அடுத்து நீங்கள் பார்க்க போகிறது ஒரு ஃப்ரோசன் டிசைன் தான், பக்கா ஃப்ரோசன் டிசைன் உங்களுக்கு இது. இதில் கலர்ஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரெண்டு கலர் இருக்குமா. இது ஒரு க்ரீ க்ரீனு, இது ஒரு ப்ரௌன், ரெண்டு கலர். அடுத்து நீங்கள் பார்க்க போகிறது புது டிசைன், என்ன நைட்டில் வராத டிசைன், டிஃப்ரெண்ட்டான டிசைன்மா, அருமையாக இருக்கும். இதுலேயும் கலர்ஸ் இருக்குது பாருங்கள். இதில் கலர்ஸ் பார்த்தீங்கன்னா நாலு கலர் இருக்குது. ஒரு ப்ரௌனு, ஒரு மெரூனு, ஒரு ரெட்டு, மூணு கலர், மூணு அருமையான கலருமா. அடுத்து நீங்கள் பார்க்க போகிறது வந்து ஒரு அருமையான ரஜவாடி. ரஜவாடியில் ஃபுல் லீஃப், சூப்பர் லீஃப், அருமையாக ஒரு வித்தியாசமான டிசைன்மா. இதெல்லாம் வந்து சான்ஸ் இல்லை, பஜாரில் பார்க்க முடியாது உங்களுக்கு. இல்லை கலர்ஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எல்லோ, நைட்டில் வராத கலர் க்ரீன், இதுவும் வராத கலர் பிங்க், மூணு நாலுமே அருமையான லைட் ஷேடு, அருமையான கலரு. அடுத்து ஃபுல் ரஜவாடி, என்ன இப்போ எல்லாரும் கேட்கக்கூடிய ரஜவாடி பிரிண்ட், ஃபுல் பிரிண்ட், இது பிரைடல் பிரிண்ட் மாதிரி ரஜவாடியில் double X L size three four hand one ninety five free shipping. எங்கேயும் வாங்க முடியாது. ஒரு டார்க் ப்ரௌனு, ஒரு நேவி ப்ளூ, மொத்தம் ரெண்டு கலர் இதில். அடுத்து நீங்கள் பார்க்க போகிறது ஒரு சூப்பர் சூப்பர் ஃப்ளோர்ஷன் ஃப்ளோரிஷன் சூப். ஃபைனலாக பார்க்க போகிறது போச்சமல்லியில் ஒரு அருமையான பிரிண்ட். இது வரைக்கும் யாரும் பார்த்துருக்க முடியாது நைட்டியில். அருமையான பியூர் சாஃப்ட் காட்டன், ரொம்ப ரிச்சாக இருக்கும். Swiss cotton உங்களுக்கு. இதில் பார்த்தீங்கன்னா கலர்ஸ் டிசைன்ஸ் டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். பஜாரில் இந்த டிசைன் குவாலிட்டி வாங்கவே முடியாதுமா. அப்படிப்பட்ட ஐட்டம் ஒன்லி இன்ஸ்டாகிராம், ஃபேஸ்புக்கில், யூடியூப் மட்டும் ஷேர் பண்ணக்கூடிய ஐட்டம் இது. அருமையான இங்கிலீஷ் கலரு, அப்புறம் ஒரு ப்ரௌன், சூப்பரான ப்ரௌனு, அதுக்கப்புறம் ஒரு இது ஒரு பேர் சொல்ல தெரியாத கலர். மொத்தம் இதில் ஒன்று ரெண்டு மூணு நாலு நாலுமே அருமையான கலர். இப்போ காமிச்ச டிசைன்ஸ் எல்லாம் டிஃப்ரெண்டான டிசைன், டிஃப்ரெண்டான ரேட்டில் கிடச்சிருக்கு. ஸோ சீக்கிரம் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணுங்கள், வெயிட் பண்ண வேண்டாம். வெயிட் பண்ண பீஸ் கிடைக்காது. நெக்ஸ்ட் வேறு ஆஃபரில் பார்க்கலாம். மற்ற வரைக்கும் பாய்.